என்னாச்சும்மா? ஆ?
சரி.
புதுசுல்ல? ஆ.
கேக்கு.
மூக்கு என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
எப்பா.
யார் முக்க பார்க்கணும்? முத்து முக்க நான் பார்க்கவும். உங்க முக்க உள்ள காமிங்க.
உங்க முகம் எல்லாம் பாருங்க.
என் முக்கில பார்த்தா இருக்கும். வேற அடுத்தது?
அம்மா முகம் என்ன?
ஆ? அங்க இந்த வளவுல ஒரு பன்னி இருக்காம். அந்த பன்னி முக்க பார்க்க போறியா? பெருசா இருக்கும். ஆ? எங்க இருக்கு? நானா? ரைட். அப்ப பன்னிக்கு பிறந்தது மூக்கு எப்படி இருக்கும்?
என் மூக்கை நான் சின்னதாக்கிட்டேன்.
எப்படி? நான் சொல்றேன் கேளு. பெரிய பத்து ஒரு இந்த கிட்டி மாதிரி ஒண்ணு உண்டு. அதை வச்சு நல்ல மூக்குல வச்சு இந்த சைடு வச்சு விசு மணனம் வச்சு நல்லா இருக்க சொல்லிடு.
உங்களுக்கு தான்
இருக்கிற மூக்கையே நல்லா தான் இருக்கு. என்ன? ஆ? என் மகா, என் தங்க மகா 10ஆப்பு படிச்சு ரொம்ப கஷ்டப்படுறா. எனக்கே சங்கடமா இருக்கு. அவ காலையில காலையில எழுந்துச்சு படிச்சு முழிக்காம உக்காந்து படிக்கிறது என் நெஞ்செல்லாம் வலிக்கு. நான் அதனால நைட்டு அவளுக்கு வந்து கால்லாம் வலிக்காம பார்த்துட்டே இருப்பேன் நான். ஆ? தங்கம் படிப்புல அவ்வளோ அக்கறையா ஆயிட்டா.
என் மூத்த மகா இங்க ஒண்ணு கிடக்க, அவன் நான் நல்லபடியா தான் செய்யறான். ரொம்ப கஷ்டமா இருக்கம்மா. ஆ? கவலைப்படாத. நீ எவ்வளவு தூரம் நல்லா படிக்கியோ அவ்வளவு தூரம் உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. என்ன சிறப்பான வாழ்க்கை இருக்கு. அதனால எல்லாருமே நல்லா படிங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சாலும் அந்த படிப்புக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு லட்சியம், ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கு. அப்போ புரியும். என்ன இன்னைக்கு கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டத்துக்கு பின்னாடி தான் பெரிய ஒரு இன்பமே இருக்கு, ஒரு வெற்றியே இருக்கு. என்ன மனதா அசந்துராத என்ன?
ம். ஆ.
அப்பா வந்து ரெண்டாப்புக்கு மேல தாண்டல. என்ன அதனால நீ வந்து நல்லா படி. என்னம்மா படிப்புன்னு சொல்லிட்டாலே வந்து கண்ணை மூடிடலாம். ஆ? எப்படில உங்களால மட்டும் முடியுது? ஆ? எப்படி படிப்புன்னு ஆரம்பிச்சு கண்ணை மூடி இருக்கு நீ?
ரைட்டு பூசுன்னு எழுதிக்கணும்.
அப்படியா? என் மகளை பத்தி நான் சொல்லவே வேண்டாம். அவ ஒரு கரெக்ட் ஜென்டில்மேன்.
Man, man, man.
சரி, எல்லாத்துக்கும் குட் நைட். தங்க மகள் இங்கு வந்தாள். ரொம்ப கணக்காது என்ன?
நாலு.